ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
பல நாட்களாக பல முறை பேசிட்டு இருந்த விஷயம், ஆனா நேற்று உச்சநீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்த நாள் அன்று நானும் நீங்களும் சேர்ந்து பேச முடியாம போச்சு சார். இருபத்தி நாலு மணி நேரம் தாமதமாக இன்றைக்கு பேசுறோம். நேற்று உச்சநீதிமன்றம் ஆளுநருடைய நடவடிக்கைகள் சட்ட சட்டவிரோதமானது அப்படின்னு சொன்னதும், அதை தொடர்ந்து அந்த வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பையும் எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த தீர்ப்பு வந்து, அதாவது முதல்ல என்னுடைய ரியாக்ஷன் என்னன்னா, இப்படி ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டிய கட்டாயத்திற்கு உச்ச நீதிமன்றம் ஆளாகிற அளவிற்கு இந்த மாநில ஆளுநர் நடந்து கொண்டிருக்கிறார். இது வந்து நம்முடைய தரம் வந்து பொது வாழ்வின் தரம் எந்த அளவுக்கு கீழ்த்தரமா போயிட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இந்த மாநில ஆளுநர் வந்து நடந்துகிட்டார். ரொம்ப தவறான ஒரு போக்கு. ரொம்ப பொறுமை காத்தார்கள் மாநில அரசு. என்ன செய்யறது, வழக்கு தான் போட முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்ட வழக்கு இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது இந்த எந்த
ஆஹ் அதுல மாநில அரசு பொறுமையாக இருந்ததுங்கிறது ஒரு பக்கம், உச்ச நீதிமன்றமும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுச்சு. நீங்களே பல முறை சொல்லியிருக்கீங்க, இதை விட அதிகமாக எல்லாம் சொல்ல முடியாது, டைரக்டா இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல இருக்கிற ஆளுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்னு எல்லாம் சொல்ல முடியாது, அந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியாது, போய் முதலமைச்சரை பார்த்து இதை தீர்த்துக்குங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும், அதுவே பெரிய இண்டிக்ஷன் தான் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா அந்த அந்த எல்லைகளெல்லாம் தாண்டி நேத்து வந்து கிளியர் கட்டா அரசமைப்பு சட்டத்தை பாடம் எடுக்கணும்னு நம்ம பேசிட்டு இருந்திருக்கிறோம். அவங்க ஆளுநருக்கு பாடம் எடுத்திருக்கிறாங்க நேத்து
ஆமா, உண்மையிலே பாடம் எடுத்திருக்காங்க.
பாடம் எடுத்திருக்காங்க.
அதாவது தூங்குறவரை தான் எழுப்ப முடியும், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. இவர் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நான் சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து அகாடமி போகும்போது, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல பாஸ் பண்ணி அகாடமி போகும்போது எங்களுக்கு அங்க தேர்வுகள் உண்டு. அதுல ஒரு பாடம் வந்து கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அதனால ஏற்கனவே கான்ஸ்டியூஷன் படிச்சிருக்கோம். அடுத்து நாங்க வந்து சர்வீஸ்ல இருக்கும்போது பல எங்களுடைய நிர்வாகத்துல வர்ற, அது போலீஸா இருக்கட்டும் ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், பல இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் இஷ்யூ சம்மந்தப்பட்டது. இதுல நடவடிக்கை எடுக்கலாமா கூடாதா, இதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நாங்க ஆலோசிச்சுட்டு இவங்ககிட்ட அட்வொகேட் இவர் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து இவர் இருப்பார், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் so continuously we are updating our self about Indian constitution. அப்போ இவ்வளவு ஸ்டேஜில் இருந்துட்டு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கூட இருந்துட்டு வந்த ஒருத்தருக்கு சட்டம் தெரியாமல் இருந்தது.
தெரிஞ்சுதான் பண்ணாரு. அது எவ்வளவு கீழ்த்தரமா பண்ணாருன்னா, நான் என் கையிலேயே வச்சிருந்தேன்னா அதுக்கு ரிஜெக்ஷன் தானே அர்த்தம்னு ஒரு தடவை சொல்லுவாரு. அடுத்து வந்து எத்தனை தடவை வேணாலும் நான் எவ்வளவு நாள் வேணாலும் வச்சிருக்கலாமே, அரசியல் சட்டத்துல போட்டிருக்க எத்தனை நாளைக்குள்ள வேணும்னு சொல்லி. இதெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு விளையாட்டு. அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கவங்க எவ்வளவு பொறுப்போடு இருக்கணும்.
சார், பொறுப்போட இருக்கணுங்கிறது ரைட்டு சார். அது சின்ன பிள்ளைத்தனமாங்கிறது சரியான்னு தெரியல சார். அது டைரக்டா அட்டாக் ஆன் கான்ஸ்டிடியூஷன் தானே. எல்லாம் தெரிந்தவர் தெரியாதவர்கள் தப்பு பண்றது கூட பொறுத்துக்கலாம், எல்லாம் தெரிந்தவர்கள் தப்பு பண்றது இன்னும் கூடுதலான தப்பு தானே. அது
மிகப்பெரிய தவறுங்க இது.
மிகப்பெரிய தவறு.
சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டதுனால அவர் இக்னரண்ட் நான் சொல்லல. இன்னொரு ஒரு கடுமையான வார்த்தையை சரியான வார்த்தை பிரயோகம்னா கேவலமாக நடந்து கொண்டாருன்னா சரியான வார்த்தை பிரயோகம்.
சரியான
அந்த அளவுக்கு அவர் நடந்திருக்கிறார். Will anybody be happy to make use of such words against a governor of a state? நமக்கு வந்து அது வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயமா?
இல்ல.
ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை தள்ளினது இவர் தானே. இவருக்கு சம்பந்தம் இல்லாத எல்லா விஷயத்திலையும் தலையிட்டார். நேஷனல் எஜுகேஷன் பாலிசிங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொண்டு வந்தது. நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஹெட், நீங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பாலிசி டைரக்டிவ்ஸ் படிதான் நீங்க வந்து ஃபங்க்ஷன் பண்ணணும், இதுதான் சட்டம். இவர் எல்லா வைஸ் சான்சலரையும் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டு என்இபியை ஃபாலோ பண்ணுங்க, என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இதெல்லாம் சட்ட விரோதமானது. கவர்னர் பண்ணது சட்டத்துக்கு விரோதம் இவர் பண்ணிக்கிட்டு இருந்தது. இன்னொன்னு என்னன்னா, எல்லாருக்கும் நிச்சயமா தெரிஞ்சிருக்கும், கவர்னருக்குன்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டம் சில பொறுப்புகளை சில அதிகாரங்களை வழங்கியிருக்கிறது.
ஆ
பல்கலைக்கழக வேந்தர் என்பது அரசியல் சட்டம் வழங்கிய அதிகாரம் கிடையாது. அது அந்த மாநிலத்து ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் வரும் பொழுதும் அதுக்குன்னு ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணுவாங்க. அந்த ஆக்ட்ல வந்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு யார் வேந்தரா இருக்குதுன்னு டிசைட் பண்றாங்க. இப்ப இதுல எல்லாம் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் யார் ஃபவுண்டிங் ஃபவுண்டர்ஸோ அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களே தான் இருப்பாங்க. இப்ப இதுல அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வந்து ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் தான் வேந்தரா இருந்தார். இதே மாதிரி இன்னைக்கு உள்ள பல பல்கலைக்கழகங்களை பத்தி, தனியார் பல்கலைக்கழகங்களை பத்தி நம்ம சொல்ல முடியும். அப்ப அரசு பல்கலைக்கழகங்களுக்கு அந்நேரம் நினைச்சாங்க, டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷன்ல சம்பந்தப்படாதவர் ஆளுநர், அதனால ஆளுநரே வந்து வேந்தரா இருக்கட்டும். சரி, நம்ம மாநிலம் மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்களையும் அப்படிதான் சட்டம் ஏற்றினார்.
எல்லா மாநிலத்திலையும்
ஆனா இவருக்கு வந்து இதுல வந்து பல்கலைக்கழகங்களை பொறுத்த மட்டும் மூணு பேர் இருக்காங்க. துணைவேந்தர் இருக்கிறார், இணைவேந்தர் இருக்கிறார், வேந்தர் இருக்கிறார். Day to day administration including appointment of teachers, conduct of examination எல்லாமே வந்து சிண்டிகேட்டுடைய வழிநடத்தலோட துணைவேந்தர் தான் நடத்துவார். இதுல யாரும் தலையிடக்கூடாது, தலையிட முடியாது. அடுத்து துணைவேந்தரை எப்படி தேர்வு செய்வது என்பதை பற்றி இணைவேந்தர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் இணைவேந்தர் செல்கிறார் என்றால் அது அரசு சொல்கிறது என்று பொருள். அவங்க வந்து சர்ச் கமிட்டி வச்சு மூன்று பேர் மூன்று பெயர்களை பரிந்துரை செய்து வேந்தருக்கு அனுப்புவார்கள். அதில் ஒருவரை வேந்தர் நியமிப்பார் என்பது மரபு. வழக்கமா வந்து மூணு பேர்லையும் ஒன் டூ த்ரீ போட்டு அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இவங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் இவங்க, தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் இவங்கன்னு சொல்லி. எனக்கு தெரியும், இன்னைக்கு நான் சொல்ல முடியும், சர்ச் கமிட்டியில இருந்த ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்கிட்ட சொன்னாரு, கவர்னர் வந்து டைரக்டா சர்ச் கமிட்டி போட்டாரு, போட்டுட்டு என்கிட்ட சொன்னாரு ஒன் டூ த்ரீ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காதீங்க, மூணு பேரை மட்டும் அனுப்புங்க. இதெல்லாம் வந்து அநாகரிகமான செயல், தவறான செயல். இது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருந்தது. இவருக்கு இதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இவரை டைரக்டா அப்பாயிண்ட் பண்றதுக்கு எந்த அதிகாரமுமே கிடையாது. அந்த அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டார். இன்னொன்னு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட துணைவேந்தர் மேல வந்து கிரிமினல் சார்ஜ் வந்தது. ஒரு கிரிமினல் கேஸ் வந்து அவர் மேல வந்து சுமத்தப்பட்டது. கிரிமினல் கேஸ் ஒருத்தர் மேல சுமத்தப்பட்டதுன்னா அவர் கோர்ட்ல அதை ஃபேஸ் பண்ணிட்டோம். கிரிமினல் கேஸ் சுமத்தப்பட்ட ஒரு துணைவேந்தரை இவர் வந்து நேரடியா போய் அவர் கூட உட்காந்து என்ன ஆலோசிச்சுக்கிட்டு இருந்தாரு? அதுக்கு என்ன தேவை இருந்தது? என்ன மரபை இவர் பின்பற்றினாரு? அப்ப ஓப்பனா சொல்றாரு, இவர் மேல என்ன கிரிமினல் கேஸ் போட்டார், நான் இவர் சப்போர்ட்டா நிக்கிறேன் அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு. இந்த மாதிரி பல காரியங்கள் இவர் வந்து செய்யக்கூடாத காரியங்கள். இது இன்னும் சொல்ல போறதுன்னா, வள்ளலாரை வந்து சனாதனவாதின்னு சொல்லிட்டாரு, திருக்குறள் இவர் திருவள்ளுவருக்கு வந்து காவி சாயம் பூசி விட்டாச்சு. இதெல்லாம் என்ன, எதுக்காக வேண்டி தமிழ்நாடு என்ற பெயர் சரி? இவர் என்ன பெரிய தமிழறிஞர், இவருக்கு என்ன தமிழ் தெரியும், தமிழ் ஞானம் இவருக்கு என்ன இருக்கு? தமிழகம் என்ற பெயர் தான் சரியான பெயர் என்று திருவாய் மலர்ந்தருளினார் திரு ஆர் என் ரவி அவர்கள். இதெல்லாம் எதை காட்டுது? ஒருத்தருக்கு எப்ப மரியாதை இருக்கும்? பல சமயங்கள்ல வந்து நான் வந்து மறுபடியும் மறுபடியும் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வேண்டியிருக்கு. முதலமைச்சரா இருந்த ஜோதிபாசு அவர்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா அவர் என்கிட்ட சொல்லுவாரு, இது எனக்கு இன்னும் சரியா புரிபடலை, முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வரட்டுமா? ஒரு சாதாரண கலெக்டர்கிட்ட வந்து ஒரு முதலமைச்சர் வந்து எனக்கு இன்னும் இது சரியா புரிபடலை, இன்னும் கொஞ்சம் ஆலோசிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றதுக்கும், எத்தகைய டீப் நம்ம புரிதலும் இல்லாத ஒருவர் தமிழ் இலக்கியத்தை பற்றி, தமிழர் சரித்திரத்தை பற்றி பேசுவதற்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. இன்னொன்னு கேட்கிறேன், எதுக்கெடுத்தாலும் மாநிலத்துல ஒரு ஆளுநருக்கு மாநிலத்துல எல்லா பகுதிகளுக்கும் போறதுக்கு வந்து பூரண உரிமை இருக்கு. இப்ப இவர் டி வி ராஜேஸ்வர் வந்து எங்களுக்கு வந்து கவர்னர் இருந்தார் வெஸ்ட் பெங்கால்ல. பயங்கரமான வறட்சி நிலவுச்சு. அந்நேரம் அவர் வந்து வறட்சி நிலவர மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய ஆரம்பித்தார். நான் நேரம் மித்னாப்பூர்ல இருந்தேன். ரொம்ப வறட்சியால பாதிக்கப்பட்டிருந்த நேரம். அப்ப எங்களுக்கு வந்து அரசுகிட்ட இருந்து உத்தரவு வந்தது, ஆளுநருக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுக்க வேண்டும், அவர் கேட்கின்ற எல்லா விவரங்களையும் சொல்ல வேண்டும். அப்ப நாங்க அதே மாதிரி எல்லா விவரங்களையும் அவர் வந்த உடனே சொல்லி இந்த இந்த மாதிரி வறட்சி இருக்கிறது, இந்த மாதிரி நாங்க அதை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னோம். அவர் தனக்கு தெரிந்த சில விவரங்களை எங்கிட்ட சொன்னாரு. அது தவிர எங்கிட்ட பல விவரங்களை கேட்டறிஞ்சாரு. இதுல முக்கியமான விவரம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட மாவட்ட ஆட்சியர் மேல அவருக்கு அவ்வளவு திருப்தி இல்லை. ஆனால் அவர் அங்கு சென்று முதலமைச்சருக்கு சொன்னார், இவர் இன்னும் சிறப்பாக பணிபுரிந்தால் நன்றாக இருக்கும் சொன்னாரே ஒழிய பப்ளிக்கு பேட்டி கொடுக்கல.
பேட்டி கொடுக்கல.
பேட்டி கொடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு கிடையாது.
நிர்வாகத்துல ஏதாவது பார்த்தாருன்னா அந்த நிர்வாகத்தை பத்தி சம்பந்தப்பட்டவங்ககிட்ட சொல்ற கடமையும் உரிமையும் தான் அவருக்கு உண்டு. இவர் அந்த மாதிரி எத்தனை காரியங்கள் செஞ்சிருக்காரு. தேவையில்லாம போய் எதை பத்தி வேணாலும் பேசுறது, அரசியல் நோக்கத்தோட வந்து மாநில தமிழ்நாடு மாநில பிஜேபியுடைய தலைவர் வந்து யாருன்னு சில சமயம் சந்தேகம் வந்திருக்கு. அண்ணாமலையா ஆர் என் ரவியான்னு சந்தேகம் வர அளவுக்கு தான் நடந்துகிட்டாரு.
அந்த ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ட்ஸ் கூட்டத்துல கூட ஒரு முறை சொன்னார் சார், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஏதாவது முரண்பாடு வந்ததுன்னா you should support ஒன்றிய அரசு அப்படின்னு.
ஆமா ஆமா, இந்த அளவுக்கு கீழ்த்தரமா ஒரு கவர்னர் போயிருக்க இவருக்கு என்ன ஒண்ணுமே தெரியாது, எல்லாம் தெரிஞ்சுதான் அப்படி சொன்னாரு. வி நாங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காடரை சேர்ந்தவங்க. நாங்க பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் கூட கிடையாது. அவங்க மாநிலங்கள்ல இருந்து எங்களை கடன் வாங்குறாங்க. We are sent on deputation. இன்னொன்னு, ஒரு மாநிலம் வந்து இப்ப என்னைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா என்னுடைய சர்வீஸ் வந்து மாநிலத்துக்கு ரொம்ப தேவையா இருக்குன்னா அஞ்சு வருஷத்துக்காக அனுப்புனவங்க மாநிலம் வந்து மைய அரசுக்கு லெட்டர் கொடுச்சுன்னா சென்ட் பேக் மிஸ்டர் பாலச்சந்திரன்னா திருப்பி அனுப்பத்தான் செய்ய வேண்டும் ஒன்றிய அரசு. அந்த அளவுக்கு மாநிலங்களுக்கு பூரண அதிகாரம் உண்டு தங்களுடைய அதிகாரிகள் மேல.
அந்த அந்த அதிகாரத்துல ஏதோ ஒரு திருத்தம் கொண்டு வந்து ஒரு செக்ஷன்
இல்ல, அதாவது என்ன திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா, ஆமா ஆமா அது என்ன திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா, இதுக்கு முன்னாடி மாநிலங்களுடைய ஒப்புதல் பெறாமல் ஒரு ஐஏஎஸ் அல்லது ஐபிஎஸ் அதிகாரியை சென்டர் எடுக்க முடியாது.
சப்செக்ஷனையோ ஏதோ உள்ள சேர்த்து.
அதுல வந்து திருத்தம் கொண்டு வந்தாங்க, with or without the concurrence.
ஆ சரி.
அதே தவறு. அது கொண்டு வந்ததுக்கு முதல் காரணம் என்னன்னா, அந்நேரம் சிதம்பரம் இருந்தாரு. தமிழ்நாட்டில் உள்ள சில ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து அவர் அவருடைய ஒன்றிய அரசு என்னன்னு புரிஞ்சோ அந்த மாதிரி நடக்கலன்னு சொல்லி அவர் நினைச்சார். அந்த நேரத்துல வந்த திருத்தம் ஐபிஎஸ்க்கு, பின்னாடி ஐஏஎஸ்க்கு திருத்தம் வந்தது. அது இருந்து என்ன தெரியுதுன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து சுதந்திரமாக செயல்பட்டார்கள் என்றால், அரசியலமைப்பு சட்டத்தின்படி செயல்பட்டார்கள் என்றால் உடனே அவங்களுக்கு இப்படி அடைஞ்சு தர்றதா? இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்லயே வந்து இப்ப என்னுடைய ஜூனியர் ஒருத்தர் எனக்கு சப் கலெக்டர் இருந்தார், பின்னாடி சீஃப் செக்ரட்டரியா இருந்தார். அவர் வந்து டைரக்டர் பஞ்சாயத்தா இருந்தார். அந்நேரம் டைரக்டர் பஞ்சாயத்து நிதியமைச்சர் வந்து சொன்னார், இதை நீங்க இப்படி செய்யணும், இந்த மாதிரி நீங்க ப்ரொவிஷன் கொடுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளவு ஃபண்ட்ஸ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஈக்குவலண்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கேளுங்கன்னாரு. அவர் வந்து சொன்னாரு, நிதி அமைச்சகம் என்னிடம் சொல்லட்டும், மாநில அரசு இவ்வளவு பட்ஜெட் நிதி ஒதுக்குகிறது என்று சொல்லட்டும் ஐயா அப்படின்னு சொன்னாரு. உடனே இவர் வந்து, நான் சொன்னதுக்கு அப்புறம் செய்ய மாட்டீங்களா ஐயா, நீங்கள் தான் நிதி அமைச்சர், நிதி அமைச்சகத்திலிருந்து எனக்கு விவரங்கள் வர வேண்டும், உங்களுக்கு இத்தகைய அமௌண்ட் வந்து நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம்னு, அதுக்கப்புறம் தான் நான் அதை சேர்க்க முடியும், அது இல்லாம சேர்க்க முடியாது. எத்தனையோ நிகழ்வுகள் இது மாதிரி நடந்தது. மாநிலத்துக்குள்ளே நாங்கள் சண்டை போட்டிருக்கோம், அரசியல் சட்டத்தினோடு நடத்தவில்லை என்றால்.
ஏன் ஒரு அதிகாரிகளுக்குள்ள சமர் கோஷ்னு என்னுடைய பேட்ச்மேட்டு, பின்னாடி சீஃப் செக்ரட்டரி ஆனாரு. அவர்கிட்ட வந்து இந்த இதெல்லாம் அந்த வீட்டில் உள்ள ஒரு ஹவுசிங் போர்டில் உள்ள ஹவுஸ் ஃபிளாட்ஸ் அலாட் பண்ற அதிகாரம் வந்து சப் கலெக்டருக்கு, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இவருக்கு கலெக்டர். சப் கலெக்டராக இருந்தபோது இவர்கிட்ட சீஃப் செக்ரட்டரி சொன்னாரு, இன்னாருக்கு அதை கொடுத்துருங்க அப்படின்னு. அடுத்து வரல ஒன்று இவர் சொன்னார், ஐயா இதுபடி வெயிட்டிங் லிஸ்ட் படி தான் வரணும், அவருக்கு கொடுக்க இயலாது. உடனே சீஃப் செக்ரட்டரி சொன்னாரு, Samar, are you aware that you are talking to the chief secretary? நீ தலைமைச் செயலாளருடன் பேசுகிறாய் என்பதை அறிந்திருக்காயா? அறிந்திருக்கிறேன் ஐயா, அவருக்கு கொடுக்க இயலாது. Do you understand that I can transfer you? நான் உன்னை இடமாறுதல் செய்ய முடியும் செய்ய முடியும் தெரியுமா? தெரியும் ஐயா, செய்தாலுமே நான் இந்த காரியத்தை செய்ய முடியாது. அவருக்கு இடமாறுதல் கிடைச்சிருச்சு, போயிட்டார், சந்தோஷமா போயிட்டார். என்னாச்சு? அப்படித்தான் அதிகாரிகள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நல்லாட்சி நிலவும். இவங்க இப்ப கொண்டு வர்றதெல்லாம் இந்த மாதிரியான ஒருத்தரை வந்து இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, எங்க கவர்னரா கொண்டு வந்திருக்காங்கன்னா இவங்க சொல்றதுக்கெல்லாம் வளையிறவங்களா பார்த்துதான் இப்ப வந்து அனுப்புறாங்கன்னு தெரியுது.
செயல்பட விடாமல் முடக்கிறது தானே சார் நடக்கும். நேற்று உச்ச நீதிமன்றம் அதை தெளிவாக சொல்லுது, நீங்க நண்பராக, நல்லாசிரியனாக, வழிகாட்டியாக, ஆலோசகராக இருக்கணும். பிரச்சனை வந்ததுன்னா சால்வ் பண்றதுக்கு நீங்க முதல்ல போய் நிக்கணும்.
பாரதியை சொல்றாரு அடிக்கடி. பாரதி வந்து நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் இருக்கணும். நீ உண்மையிலேயே சேவகனா இருக்கிற அவர் சொல்ல, நீ நடக்கிறது அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அது நேற்று ஒரு அமைச்சர் வந்து சட்டமன்றம் சொல்லியிருக்காரு, சில மாநில ஆளுநர்கள் தங்களை மன்னர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். அது மாதிரி தான் இவருடைய இதெல்லாம் போக்கெல்லாம் இருந்தது. இது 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 ஒரு தேவையான ஒரு குட்டு தான், சற்று காலந்தாழ்த்தி வைக்கப்பட்ட ஒரு குட்டு. ஆனால் இன்றாவது குட்டு விழுந்திருக்கிறது. அந்த அளவில் மகிழ்வுக்குரியதுதான்.
வரலாற்று முக்கியத்துவம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு அப்படின்னு தலைவர்கள் சொல்றதுக்கு என்ன சார் காரணம்?
ஆமா, ஏன்னா கவர்னருடைய அதிகாரம் என்ன என்பதை வரையறுத்திருக்கின்றார். அதாவதுங்க, அந்த காலத்துல வந்து கவர்னருக்கு வந்து இப்ப நமக்கு எல்லாருக்கும் ஒண்ணு தெரியணும், இந்த அரசியல் சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உத்தரவுக்கு வந்தது. அது forty seven to forty nine constituent assembly படிச்சு கொண்டு அதுக்கப்புறம் அரசியல் சட்டம் வந்தது. அது அமலுக்கு வந்தது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல.
ஐம்பது
இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைச்ச போது இங்க ஒரு இந்தியா இல்லையே, மூணு இந்தியால இருந்தது.
ஒரு இந்தியா இல்லை. ஆமா,
பிரிட்டிஷ் இந்தியா இருந்தது, நேட்டிவ் கிங்ஸ் இந்தியா இருந்தது, ட்ரைபல் இந்தியா இருந்தது. நம்முடைய முதல் மிகப்பெரிய பொறுப்பு பாரம் வந்து இந்தியர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்த ஒரு இந்தியாவின் குடிமகனாக உணர வேண்டும் அப்படிங்கிறது. அப்ப அதனாலதான் அப்படி இந்திய ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரும் பொழுது அவங்க வந்து சொன்னாங்க, there shall come a time when it is not necessary for us to have all India service சொன்னாங்க. எப்போ?
இப்போ வந்து we are imposing nationalism from above. When nationalism emanates from below, அன்னைக்கு இந்த ஆல் இந்தியா சர்வீஸ் எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான சரியான ஒரு வாதம். அப்போ அன்னைக்கு வந்து இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து இது ஒரு ஃபெடரல் கான்ஸ்டியூஷனா முழுக்க முழுக்க இல்லாமல் போனதுக்கு காரணம் அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய கடமை இந்தியா ஒரு தேசமாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு வலுவான ஒன்றிய அரசு இருக்கணும். அதுக்காக தான் கவர்னர் எல்லாம் இதுல வந்து அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல வந்து இங்க உள்ள சீஃப் மினிஸ்டர் பேரு அங்க கவர்னர்.
கவர்னர், ஆமா,
ஆமா, அவர் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இங்க கவர்னர்.
டியூயல் பொசிஷன் கிடையாது.
ஆமா, இங்க இங்க வந்து இந்த மாதிரி அனுப்புனதுக்கு காரணமே என்ன? இப்ப ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன். ஒரு situation which is not an impossible situation, it could have happened. இப்ப இவர் வந்து அந்நியாரும் வந்து பிரிவினை கோருவது வந்து சட்ட விரோதம் கிடையாது. நம்முடைய அரசியல் சட்டத்தின்படி பிரிவினை கோருவது சட்ட விரோதம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல வந்து the right to cede away, எந்த ஒரு மாநிலமும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து பிரிந்து செல்லும் உரிமை படைத்தது.
அப்படியே
அவங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா சரி, பிரிஞ்சு வர்றதுக்கு ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்கணும். இப்ப இங்க அப்படித்தான் இருந்தது. அப்படி இருந்த பொழுது பயம் என்ன இருந்திருக்கலாமா? ஒரு ஒரு உதாரணம் ராஜஸ்தான் எடுத்துக்குவோம். அங்க வந்து பரம்பரையாக ஜோத்பூர், ஜெய்ப்பூர், உதய்பூர் இந்த மன்னர்கள் மிகுந்த பலம் பெற்றவர்களாக, பல சமயங்களில் மக்களின் மிகுந்த ஆதரவு கொண்ட கொண்டவர்களாக இருந்தார்கள்.
ராஜா இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும்
ராஜஸ்தான் சட்டமன்றம், ஆமா ஆமா என்ன ராஜஸ்தான் சட்டமன்றம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிச்சுன்னு வைங்க, எங்களை நாங்க இந்தியாவோட இருக்க மாட்டோம், இங்க உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி தீர்மானம் நிறைவேற்றுறோம், எங்களுடைய மூன்று ராஜ்யங்களை எங்களுடைய ராஜ்யங்களுக்கு செல்வதற்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்குவோம். அது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு தான் அந்த தீர்மானம் இருக்கு ஆஸ் ஆன் நைன்டீன் பிப்டி. அப்ப அது உடனடியாக கவர்னர் அப்ரூவ் பண்ணா என்ன ஆகும்? இதுக்காகத்தான் கால வரையறை இல்லாமல் let us hope and depend on the wisdom of the governor அப்படின்னு சொல்லி வச்சிருந்தது. இதுதான் காரணம். ஆனால் அப்படி அன்றைக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வைத்திருக்கும் பொழுது கனவில் கூட அவர்கள் நினைத்திருக்க மாட்டார்கள் திரு ஆர் என் ரவியை போல் ஒரு ஆளுநர் வருவார் என்று கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார். ஏன்னா இவர் வந்து என்ன சொல்றாரு, என்ன கால வரை இருக்கு, நான் அரசியல் சட்டத்தை தான் நடக்கிறேன், நான் இன்னைக்கோ நாளைக்கோ நாளை அடுத்த மாசமோ அடுத்த வருஷமோ ஒப்புதல் கொடுக்கணும்னு எங்க எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து Supreme Court has again proved the court and the constitution are not static, they are dynamic. வளர்ந்து வரும் ஒரு நாட்டில் பிரச்சனைகள் புதிது புதிதாக உருவாகும் பொழுது அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்காகத்தான் அரசியலமைப்பு சட்டமும் இருக்கிறது, நீதிமன்றங்களும் இருக்கின்றன. அதை மறுபடியும் வந்து நீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்டியது. இனிமே வந்து இந்த மாதிரி பில்லாம் ஒரு மாசத்துக்குள்ள கன்கரன்ஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி பில்லாம் மூணு மாசத்துக்குள்ள கன்கரன்ஸ் கொடுக்கணும், ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இது ரொம்ப தேவைப்பட்ட ஒரு இதா இன்னைக்கு போயிருச்சு. பல இடங்கள்ல இது மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீங்க அரசமைப்பு சட்டத்துல ஒரு உணர்வோடு உருவாக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் இத மாதிரி கான்கிரீட்டாக வரையறை செய்ய வேண்டிய கட்டாயத்துல கட்டாயத்தை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமாம். இப்ப அன்னைக்கு வந்து என்ன பயந்தாங்க? If any one or more state becomes a rogue state, இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், எனவே ஒன்றிய அரசு பலமாக இருக்க வேண்டும். அன்னைக்கு யாருமே யோசிக்கல, if the union government becomes a rogue government what will happen? யாருமே யாருக்குமே அந்த சிந்தனை வரல. எப்படி வரும்? ஜவஹர்லால் நேருவையும் வல்லபாய் பட்டேலையும் பார்க்கும் பொழுது இந்தியன் கவர்மெண்ட் ரோக் கவர்மெண்ட் ஆகும்னு என்னைக்காவது யோசிச்சிருப்பாங்களா? தன்னுடைய தேர்தல் பரப்புரையில வந்து இவர் ஜவஹர்லால் நேரு என்ன சொல்லுவாரு, தேர்தல் பரப்புரையில சொல்லுவாரு, இன்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறோம், அதுக்காகத்தான் நாங்க வந்து தேர்தலை வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வாரம் நான் இன்னைக்கு இருந்து பேசுற இதே இடத்துல இருந்து எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வர்றாங்க, அவங்க பேசுறதையும் கேளுங்க, கேட்டுட்டு உங்களுக்கு எது நியாயம், எது நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட தலைவர் இருக்கும்போது யாருக்கு இந்தியன் கவர்மெண்ட்டை பத்தி சந்தேகம் வந்திருக்கும்? இன்னைக்கு என்ன சொல்றாங்க, உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்தா ஒரு மாட்டை பிடுங்கி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து ஓடி ஓடி வந்திருக்கானே அவனுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பேசுறவங்கள இன்னைக்கு பிரதம மந்திரியா பாக்குறோம் நம்ம. என்ன சொல்றது?
பிரதம மந்திரி அந்த மாதிரி பேசுறாரு, அமைச்சர்கள் அந்த மாதிரி பேசுனாங்க. இங்க நம்ம கூட விவாதங்களுக்கு வரக்கூடியவர்கள் அட்வொகேட்ஸா இருந்தாங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருந்தாங்க, வேறு தொழில்கள் செய்யக்கூடியவங்க இருந்தாங்க, பொலிட்டிக்கல் கிரிட்டிக்ஸா டாக்டர்ஸ் இருந்தாங்க. ஆஹ் எல்லாருமாக சேர்ந்து இந்த மாதிரி சிறப்பு கூட்டம் போட்டு ஆளுநர் திருப்பி அனுப்பின மசோதாக்களை மீண்டும் நிறைவேற்றி அனுப்பும் போது அவங்க எல்லாரும் பேசினது நினைவுக்கு வருது. நீங்க சிறப்பு கூட்டம் போட்டா ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, அதாவது அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருந்தா, ஒருத்தர் ஆட்டிடியூட் கூட நம்ம வந்து சட்டத்தின் எழுத்தை மட்டுமல்ல சட்டத்தின் ஆத்மாவை பார்க்க வேண்டும்.
ஆனா
Not just the letter but the spirit. அப்படி இவங்க யாருமே பேசல. எங்களுக்கு சட்டம் இருக்கு, நாங்க இப்படித்தான் செய்வோம், நாங்க சட்டப்படி தான் நடக்கிறோம்.
பேசல.
சட்டம் மக்களுக்காக, மக்கள் சட்டத்திற்காக இல்லை. இந்த அடிப்படை கூட தெரியாம தான் இவங்களும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இவங்களுக்காக பரிஞ்சு பேசுற டிவியில வந்து பேசுறவங்களும் அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா எவ்வளவு ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலையில் நம்முடைய நாடு இருக்கிறது என்று. அதான் உண்மை.
இதுல இருந்து என்ன சார் அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன? ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து இது கான்ஸ்டிடியூஷன் தொடர்பாக விளக்கம் கொடுக்குறாங்க, அதனால இது மூன்று பேர் கொண்ட குறைஞ்சபட்ச கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சாவது இருந்திருக்கணும், ரெண்டு நீதிபதிகள் இதெல்லாம் பத்தி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க.
இது எல்லாமே சொல்லுவாங்க. இதுல வந்து அப்பீலுக்கு போக முடியாது, ரிவ்யூக்கு தான் போக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரிவ்யூக்கு தான் போகணும். ஆமா,
ரிவ்யூல வந்து அவங்க வந்து they will take appropriate. இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த ரிவ்யூல வந்து எந்த மாறுதலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
இல்லை. பிரசிடென்ட்டோட ரிவ்யூக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு இஷ்யூவை ரைஸ் பண்ணாங்க. பட் அதுக்கு ஏற்கனவே ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அதை மறுத்திருக்கிறது, கிடையாது, போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்ல போகக்கூடாதுன்னு தீர்ப்பு ஒண்ணு இருக்குங்கிறதையும் கோட் பண்ணாரு ராதாகிருஷ்ணன் நேற்று ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னாரு. ஸோ அங்க போகல, இங்கதான் ரிவ்யூக்கு வரணும் அப்படிங்கிறது தான்
அதாவது கான்ஸ்டியூஷனல் கான்ஸ்டியூஷனல் இஷ்யூஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு அளித்து விட்டது என்றால் it becomes a law of the land. இந்த நாட்டின் சட்டம், it's a law of the land.
law of the land. Correct,
எந்த பார்லிமெண்ட்லையும் எந்த இதுவும் பண்ண வேண்டியதில்லை, அது சட்டமாக்கப்பட்டு விட்டது. இதுதான் சட்டம்.
இதுதான் சென்டர்.
அதனால போக முடியாது திருப்பி சொல்லி
இப்போ இன்னை இன்றைக்கு வந்து நீட் மசோதாவை நிராகரித்ததற்காக சட்டமன்ற கட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்கிறாரு முதலமைச்சர். ஆனா பாஜகவும் அதிமுகவும் அதை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதுல என்ன முடிவு எடுத்துட்டு வருதோ அது ஒண்ணு இருக்கு. அது அந்த அந்த கேஸ் கூட இதனுடைய உள்ள இருக்கு சார். அது திரும்பவும் நீதிமன்றத்துக்கு போய் தான் அதை ஒப்புதல் வாங்கணுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இரண்டாவது முறை போன மசோதா அது இங்கு நிறைவேற்றப்பட்டு இரண்டாவது முறை போனதை அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனார் ஆளுநர். ஆளுநர் வந்து நிராகரிச்சிருக்கிறாரு. இங்க இரண்டாவது முறை ஒப்புதல் கொடுக்காமல் அங்க அனுப்பிய அனைத்துமே, அனுப்பின நேரத்திலிருந்து நடந்தது எல்லாமே செல்லாது அப்படின்னு நேற்று உச்சநீதிமன்றம் சொன்னது இருந்தால் இதுக்கும் அதே தான் வரணும். ஆனா அதை நீதிமன்றத்துக்கு போய் தான் ஒப்புதல் பெறணுமா? பிற அந்த பத்து மசோதாக்கள் மாதிரி உடனடியாக இது கணக்குல வராம போயிடுச்சு, நிலுவையில இல்லாததுனால அது கணக்குல வராம போயிடுச்சு. அது அப்படித்தான் போய் பார்க்கணுமா எப்படி சார்?
போகணும், மறுபடியும் நீதிமன்றத்துக்கு தான் போகணும்.
போகணும். அப்ப இப்போது பிரைட் சான்சஸ் இருக்கு. எக்ஸப்ஷன்
அதாவது எந்த பிரைட் சான்ஸ் இருக்குன்னா, இவர் வந்து இவங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனது அது நான் தவறாக கருதலை.
ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பல, செகண்ட் டைம் அனுப்புனார் சார்.
ஆனா ஆமா, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பாம செகண்ட் டைம் அனுப்புனதுங்கிற அந்த நடைமுறையை வந்து அவங்க குறை சொல்லலாம், அது தவறுன்னு சொல்லி சொன்னாங்க. It's unconstitutional. ஆனா நீட் வந்து இது பண்ண எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லும் பொழுது ஏற்கனவே நீட்டுடைய சட்டம் செல்லும்னு சொல்லி அன்றைய காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. இது வந்து அனைத்து இந்தியாவுக்குமான ஒரு சட்டம் அப்படிங்கும்போது இதுல இறுதி முடிவெடுக்கக்கூடிய உரிமை வந்து மைய அரசுக்கு தான்.
மைய அரசுக்கு தான் வந்து
அதுல வந்து அடுத்து வழக்கு போடும்போது முதல்ல தமிழர்களுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே என்னன்னா, ஒண்ணு வரும்பொழுதே இதனால என்னென்ன நன்மை தீமைகள் விளையும்னு உடனடியா நம்மளால உணர முடியுது. இப்ப நீட்டுன்னு சொன்ன உடனே நமக்கு தெரியும், இது நம்முடைய கிராமப்புற சுகாதார கட்டமைப்பை சீர்குலைத்து விடும். அதாவது எல்லாரும் வந்து ஏழை ஏழை மாணவர்கள் போக முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டுமில்லை, கிராமப்புறத்துல அரும்பாடுபட்டு உருவாக்கிய அது வந்து ரொம்ப ஐடியலா இல்ல. ஆனா என்னைக்கு பல கிராமங்கள்ல வந்து நான் ஒவ்வொரு தடவை தமிழ்நாட்டுல போகும்போது, கொஞ்சம் கிராமப்புறத்துல போகும்போது அங்க உள்ள சில மக்கள்கிட்ட வந்து பேசி கேட்கும்போது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு நம்முடைய சுகாதார நிலையங்கள் அதோட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது சிறப்பாக செயல்படுகின்றன. பிளஸ் அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் வேற ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
ஹெல்ப்.
இந்த ரெண்டும் சேர்ந்து இப்போ இது வந்து சீர்குலைஞ்சிரும். ஏன் சீர்குலைஞ்சிரும்? இப்ப நீட்ல வந்து பணக்காரங்க தான் நீட்ல வந்து வர முடியும். உடனடியாக என்ன சொல்லுவாங்க, அந்த இவரே தயாநிதி மாறனே சொன்னாரு, என் பொண்ணுக்கு கிடைக்கல, ஆனா ஏழை மாணவர்களுக்கு கிடைச்சது. யாரோ ஒரு ஏழை மாணவருக்கு கிடைச்சா அதனால வந்து நீட்ல எல்லாருமே ஏழை மாணவர்கள் வர்றாங்க மாதிரி பேசுறது பைத்தியக்காரத்தனம். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு பிற்பட்ட பகுதியை சேர்ந்த பிற்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பையன் வந்து எந்த விதமான ட்ரைனிங்க்கும் போகாம, எந்த விதமான கோச்சிங் சென்டருக்கும் போகாம தன்னுடைய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு போனார். எனக்கு தெரியும். அப்ப நம்ம என்ன சொல்லணும்? பிற்பட்டவங்க எல்லாரும் ஜோக்கியமா இருக்காங்க, எல்லாருக்கும் ஐஏஎஸ் போற அளவுக்கு வல்லமை வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா?
அவர் பேர் பாலச்சந்திரனா சார்?
எக்ஸம்ஷன்ஸ் can, என்ன பேர் சொல்ல பேர் சொல்ல மாட்டேன். Exemption exemptions cannot be general rule. Exemptions cannot be general rule. அது ஒரு விதிவிலக்கு, அவ்வளவுதான். பால்சன் சொன்னீங்கன்னா அதே காலகட்டத்துல விஸ்வநாதன் அதே மாதிரி ஒரு பிற்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர், பிற்பட்ட இடத்துல வந்தவர் ஃபாரின் சர்வீஸுக்கு போனார். அதனால இங்கும் அங்குமாக சில பேர் சென்றிருக்கிறாங்கிறதுனால ஒட்டுமொத்தம் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதே மாதிரி யாரோ ஒருத்தங்க வந்து எங்கேயோ வந்து நீட்ல பாஸ் பண்ணிட்டேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டா கூட தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து ஒரு இவர் ஆட்டோ டிரைவரோ யாரோ ஒருத்தர் பாம்பேல அவருடைய பொண்ணு வந்து பாஸ் பண்ணா உடனே ஏழைங்க எல்லாரும் தான் டாப் கிளாஸ்ல பாஸ் பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா? இது வந்து விதண்டாவாதம் அப்படி பேசுறது. நீட் என்ன செய்யுது? இப்ப இன்னொன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லி பல பேர் தெரியாது, மொத்தமே ஒரு பத்தொன்பதாயிரம் இடம் இருக்குன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேர் வந்து நீங்க வந்து செலக்ட் பண்றீங்க நீட்ல. இப்ப நீங்க வந்து நீட்ல வந்து எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தீங்க, நான் வந்து நீட்ல வந்து நாற்பது மார்க் எடுத்தேன். நம்ம ரெண்டு பேருமே டிக்ளேர்டு எலிஜிபிள் அந்த பரீட்சைப்படி. அப்புறம் உங்க தகப்பனாருக்கு வந்து பணம் கொடுக்குற வாய்ப்பு இல்லை, என் தகப்பனாருக்கு வந்து நாற்பது லட்சம் ரூபாய் ஃபீஸ் கொடுத்து காலேஜில் சேர்க்கிற வாய்ப்பு இருந்தது. அப்ப நான் வந்து அட்மிஷன் வாங்கிட்டு போயிருவேன், நீங்க வாங்க மாட்டீங்க. இதுல எங்க மெரிட் இருக்கு? மெரிட் மெரிட்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை, அவர் இது பதில் சொல்லட்டும் பார்ப்போம். அடுத்து பத்தொன்பதாயிரம் சீட்டு தான் இருக்குன்னா நீங்க எதுக்கு ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேருக்கு வந்து எலிஜிபிலிட்டி இது கொடுக்க கிரைட்டீரியா கொடுக்குறீங்க? பியூரா வந்து மெரிட் பேஸ்ல கொடுத்து போயிட வேண்டியதானே?
இன்னைக்கு ராஜஸ்தான்ல சில ஆயிரம் கோடி ரூபாய்கள் வருமானம் ஈட்டுறாங்க அந்த கோச்சிங் சென்டர். நாமக்கல் கோச்சிங் சென்டர்ஸும் தப்பு, நம்ம ரைட் சொல்லல. ஆனா நாமக்கல் பிக் பாக்கெட்டா இருந்தா இவங்க டெக்காய்ட் ஆயிருக்காங்க இன் கம்பேரிசன். இதையும் தீர்வு இது பண்ணோம். ஏ கே ராஜன் கமிட்டி நாமக்கல் பத்தி பேசியிருக்காங்க, இந்த இவைகள் தவிர்க்கப்பட வேண்டும் பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
அப்போ இன்னைக்கு உள்ள நிலைமையில வசதியானவர்கள் மட்டும்தான் நீட்ல வர முடியும். ஒண்ணு, ஏழை மாணவர்கள் வந்து வர்றது வந்து ரொம்ப கஷ்டமா போயிடும். இது ஒண்ணு. இதனால வர்ற விளைவு என்னங்கிறத நம்ம முதலே சொன்னோம். நம்ம அரசு வந்து ஃபீல் பண்ணாங்க, விவரம் தெரிஞ்சவங்க ஃபீல் பண்ணாங்க. இப்படி வசதியான பையங்க ஏறக்குறைய ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் ட்ரைனிங் செலவழிப்பாங்க கோச்சிங் சென்டர்ல. அதுக்கப்புறம் இங்க வந்து ஒரு கோடி ரூபாய் செலவழிப்பாங்க. செலவழிச்சு எம்பிபிஎஸ் முடிச்சவங்க எப்படிப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து வந்திருப்பாங்க? ரொம்ப வசதியான குடும்பங்கள்ல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க கிராமப்புறத்துக்கு போவாங்களா? தமிழ்நாட்டுல வந்து எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே அரசு இதுல படிச்சவங்க எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே ரெண்டு வருஷம் கம்பல்சரி இது இருந்தது, சர்வீஸ் இருந்தது ரூரல் ஏரியாஸ்ல. அப்படி போனவங்களுக்கு வந்து பிஜியில வந்து கவர்மெண்ட் காலேஜில் உள்ள பிஜியில வந்து ப்ரிஃபரன்ஷியல் இது இருந்தது, சீட்டு அலாட்மெண்ட் இருந்தது. அந்த பையங்க சந்தோஷமா போவாங்க. ஏழையா இருந்த பையங்க வந்து மிஞ்சி மிஞ்சி போன ஒரு ஃபேன் இருந்திருக்கும் வீட்டுல, மறுபடியும் அந்த ஏரியா போறதுக்கு உங்களுக்கு கஷ்டம் இல்லை. இந்த பசங்க போகவே மாட்டாங்களே, இதுதானே உண்மை.
உண்மை.
அப்ப இவ்வளவு கெடுதி பண்றது இன்னைக்கு தமிழக அரசு வந்து போகும்போது இன்னைக்கு நம்மகிட்ட ஆதாரங்கள் இருக்கு. ஏ கே ராஜன் கமிட்டியே பல ஆதாரங்கள் வந்து கொண்டு வந்து கொடுத்திருந்தாங்க. இன்னும் ஆதாரங்கள் சேர்த்திருக்கும். இவைகளை வைத்து பேச வேண்டும். நம்ம மட்டுமா வேண்டாங்கிறோம்? ஆந்திரா வேண்டாங்கிறாங்க, கர்நாடகால அப்ஜெக்ட் பண்றாங்க, பெங்கால அப்ஜெக்ட் பண்றாங்க, மகாராஷ்டிரால அப்ஜெக்ட் பண்றாங்க. எதனால? ராஜஸ்தான்லயும் தான் ஒரு இவங்க வந்து ஆஸ்பிரண்ட் வந்து தற்கொலை பண்ண கேஸை நம்ம வந்து கேள்விப்படுறோம். அதனால இன்னைக்கு வந்து
சார், கோட்டால கோட்டால தற்கொலைகள்ங்கிறது பெரிய அளவுல பேசு பொருள் ஆகிட்டே தான் இருக்குது ராஜஸ்தான்ல.
ஆமா, அதனால நான் நினைக்கிறேன் இந்த ஆதாரங்களை கொண்டு செல்லும் பொழுது உச்ச நீதிமன்றம் இதை பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல முடியும். நீட் வந்து it should be optional to the states அப்படிங்கிற தீர்ப்பை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு அதிகம். ரொம்ப நன்றி சார். மீட்டிங் இன்னைக்கு ஆல் பார்ட்டி மீட்டிங், சட்டமன்ற கட்சிகள் கூட்டம், அது முடிந்ததுக்கு அப்புறம் என்ன நட நடவடிக்கைகள் எடுக்க போறாங்கிறதும் தெரியும். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.